மத்தியிலே என்டிஏ கூட்டணி தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி என்டிஏ என்டிஏனுடைய தமிழகத்தினுடைய கூட்டணி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஐயா எடப்பாடியார் அவர்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கும்போது சேலத்திற்கு நான் வருகை புரிந்து இருக்கும்போது அவர்களை சந்திப்பது என்பது மிகுந்த மரியாதையான சந்திப்பு மட்டுமல்ல நிச்சயமாக கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையிலே அரசியல் ரீதியான சந்திப்பு என்பதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது காரணம் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று மக்களுடைய எண்ணங்களை மிக தெளிவாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக இன்றைக்கு திமுகவுக்கு தமிழகத்திலே எதிர்மறை வாக்கு அதிகரித்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த நூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளிலே அவர்கள் மக்களுக்கு கொடுத்த விழிப்புணர்வு தான் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது எங்களுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையிலே பாஜகவினுடைய தலைவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார் தமாக பொறுத்தவரையிலே எங்களுடைய மாவட்டங்களை நான்கு மண்டலமாக பிரித்து மண்டல ரீதியாக நான் சென்று கொண்டிருக்கிறேன் இப்படி இயக்க பணி மக்கள் பணி கூட்டணி பணி என்று உறுதியாக இந்த தேர்தலிலே வெல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் அந்த வகையிலே கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையிலே ஐயா எடப்பாடியார் அவர்களை சேலத்திற்கு வரை உரிந்திருக்கின்றேன் என்ற காரணத்தினால் நேரடியாக சந்தித்து அவர்களோடு நான் அரசியல் பெயே கூறலாம் மரியாதை என்றாலும் கூட காரணம் இது தேர்தல் காலம் அரசியல் வரப்போகிறது இன்னும் பல கட்சிகள் எங்களோடு கூட்டணியில் சேருவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கும் போது நிச்சயமாக கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில அரசியல் பேசாமல் எப்படி இருக்க முடியாது அதான் தம்பி சொல்லணும் எங்களது கூட்டணியை பொறுத்தவரையில வெற்றி வாய்ப்பு இந்த கூட்டணிக்கு பிரகாசமாக இருக்கிறது மீண்டும் கூறுகிறேன் தமிழகத்தினுடைய முதல் பெரிய கட்சி அதிமுக மத்தியில பெரிய கட்சி பாஜக இந்த இரண்டு கட்சிகள் மீது தமிழக மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசோடு இணக்கமான ஒரு சூழல் தமிழகத்திலே அதிமுகவுக்கு இருக்கும்போது ஒத்த கருத்துடைய கட்சிகள் மத்திய மாநில கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான சூழல் மேலும் மேலும் பீகார் தேர்தலுக்கு பிறகு பிரகாசமாக அமைந்திருக்கிறது பீகார் தேர்தலுக்கு பிறகு எடுத்துக்காட்டான தேர்தலாக ஜாதி மதம் மொழி இனம் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வளர்ச்சி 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 மத்திய மாநில அரசுடைய இணக்கம் என்ற ரீதியில பிரதமர் மோடி அதிமுக தலைமை எடப்பாடியார் என்ற ரீதியிலே எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது இன்னும் பல கட்சிகள் எங்களோடு கூட்டணி சேருவதற்கான காலம் நேரம் இருக்கிறது பொறுத்திருந்து பாருங்கள் இன்னும் காலம் நேரம் இருக்கிறது இன்னும் கூட்டணிகள் எங்களோடு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது வெளியே போன சந்திச்சு பேச வெளியே போனவங்க ஒரு பாமகவை பொறுத்தவரையில தற்போது அதிமுக தமிழகத்துடைய பெரிய கட்சி அந்த கட்சியோடு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது அந்த நிலையை நாங்கள் தொடர்ந்து கொடுத்தோம் எது அவசியமோ தேவையோ அதை மட்டும்தான் தமாக பேசும் கூட்டணிக்கு வரக்கூடிய கூட்டணிக்கு கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து அதிமுக செயல்பாடு எடப்பாடி சுற்றுப்பயணம் மக்களுடைய எழுச்சி மத்திய அரசுடைய மாநிலத்திற்கான திட்டங்கள் மாற்றாந்தான் மனப்பான்மை இல்ல செயல்பாடு பீகார் தேர்தலுடைய எதிரொலி மத்திய மாநில அரசு இணக்கம் வெற்றி என்பதை எல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பார்கள் சரியான முடிவை சரியான நேரத்திலே எந்த கூட்டணியிலும் இல்லாத கட்சிகள் எடுப்பார்கள் என்பதிலே மாற்று பீகார் முடியாது அதிகபடிய அதிமுகவில் ஒன்று சேர்ந்து குறிக்கோள் ஆட்சியாளர்களை மாற்ற வேண்டும் என்று நிறைவேற்ற முடியும் என்றால் அது முடியும் பீகாரை விட அதிகம் கூட நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தொடர்ந்து திமுக தேர்தல் வந்து முறையாக சரியாக நடக்க வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையத்துடைய கோட்பாடுகள் மிக முக்கியம் மக்கள் நியாயமாக தேர்தல் நடக்க வேண்டும் நியாயமாக தேர்தல் நடந்தால்தான் வாக்குரிமையை அவர்கள் முழுமையாக பயன்படுத்த முடியும் என்று நினைக்கிறார்கள் இதுக்கு தடையாக திமுக இருந்தால் தோல்வி பயம் என்றுதான் கூற வேண்டும் காங்கிரஸ் அதிகரித்துள்ள சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே சீர்குலைந்திருக்கிறது என்பதற்கு தினந்தோறும் தொலைக்காட்சியும் பத்திரிகையுமே அதனுடைய செய்திகளை எடுத்துக்காட்டு திருட்டு கொல்லை போதை பொருள் டாஸ்மாக் இவைகள்தான் குற்றங்களுக்கு காரணம் குற்றங்கள் இதன் அடிப்படையிலே பெருகி வருகிறது தமிழக அரசு இதனை கட்டுப்படுத்த இயலாத முடியாத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு வாரத்துக்கு முன்பு கூட கோவையிலே நடந்த ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமை அதற்கு கூட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சென்ற வாரம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே கோவையிலே மனித சங்கிலி நடத்தியதை நினைவு கூற விரும்புகிறேன் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும் என்றால் அது மகளிரால் பெண்களால் மாணவிகளால் முடிவுக்கு வரும் தமிழக எஸ்ஐஆர் அவங்க வந்து வந்து காங்கிரஸோடவும் ஒரு கூட்டணி நடவடிக்கை வந்து அந்த கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான பிரதிநிதியே நேற்று தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுத்திருக்கிறார் அதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொண்டால் போதும் நான் அதிகாரப்பூர்வமான பிரதிநிதி அல்ல அந்த கட்சி அவர் சொன்னதை உறுதிப்படுத்திக் கொண்டால் போதும் நான் எந்த விதத்திலையும் அந்த கட்சிக்கு அதிகாரப்பூர்வமான பிரதிநிதி